ஓ வானத்தில் இருக்கிற இரண்டாம் வானமண்டல பொல்லாத ஆவிகள் எல்லா தடைகள் விலகட்டும். ஓ இந்த ஆராதனைக்கு விரோதமா இருக்கிற தடைகள் விலகட்டும். ஓ இந்த ஆராதனையின் சத்தத்தை, பாடல் சத்தத்தை, ஓ கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்போது திரளான ஜனங்கள் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. இயேசுவின் நாமத்திலும் ஓ இந்த காலை வேளை தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியில கடந்து வாங்கப்பா. ஓ ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாங்க, எங்கள் தெய்வம் இயேசு எங்கள் மத்தியில வாங்க. ஓ இரண்டு மூன்று பேர் இருக்கிற இடங்களில் ஓ நடுவிலே நான் உலாவுவேன் என்று சொன்ன தெய்வமே, ஓ பகலில் குளிர்ச்சியான வேளையிலே ஆதாம் இருந்த இடத்திலே உலாவின தேவன், ஓ உம்முடைய உலாவின சத்தத்தை அவர்கள் கேட்டார்களே. ஓ இந்த காலை வேளை இந்த ஆராதனையிலே ஆண்டவர் நடுவிலே உலாவுகிற சத்தத்தை நீ கேட்கணும். ஓ அவருடைய தொடுதலை உணரணும், அவருடைய தேவ பிரசன்னத்தை நீ உணரணும். ஓ எல்லா ஆண்டவரை ஸ்தோத்திரம். எல்லாரும் கொஞ்ச நேரம் எல்லாரும் அப்படியே எழுந்து நின்று ஆண்டவரே உம்மை நன்றி நன்றி நன்றி. ஓ உள்ளான மனுஷனிலே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். என் ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாம் தேவனுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஓ இந்த காலவெல்ல எடுத்து ஓ என்னை எடுத்து ஆளுகை செய்யுங்கப்பா, என்னை பண்படுத்துங்க ஆண்டவரே. ஓ தோட்டத்தை பண்படுத்தவும் ஓ பயன்படுத்தும்படி ஆதாமை வைத்தது போல இந்த காலை ஆராதனையில என் இருதயத்தை பண்படுத்தும்படி உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறேன். என் ஆத்துமாவை பண்படுத்தும்படி வந்திருக்கிறேன். ஓ பகலில் குளிர்ச்சியான வேளையிலே ஓ உம்முடைய சத்தத்தை ஆதாம் கேட்டது போல இந்த காலவெல்லும் சத்தத்தை நான் கேட்க வந்திருக்கிறேன். ஓ என்னை சுற்றிலும் ஓ அன்றைக்கு தேவரீர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை சுற்றி நான்காவதாக ஒரு மனிதவன் உலாவினாரு. அந்த தேவன் இந்த காலவேளை ஆராதனைக்கு வருவீங்கப்பா. ஓ எந்த ஆராதனைக்கு அந்த தெய்வம் நீங்க வருவீங்க. ஓ பகலில் குளிர்ச்சியான வேளையில உலாவின தெய்வம் இங்க வருவீங்க. ஓ என் பக்கத்தில் நீர் என்னை சுற்றி சுற்றி உலாவுகிறதை நான் பார்க்க போறேன். ஓ இந்த காலவேளை இருதயத்தை ஓ அவருக்கு நேராய் உயர்த்துகிறேன். என் ஆத்துமாவை அவருக்கு நேராக உயர்த்துகிறேன். ஓ என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரம் எல்லாம் ஓ தேவ சமூகத்திலே தாழ்த்துகிறேன். ஓ என் மாம்சத்திலே மட்டும் ஒரு தாழ்த்துதல் அல்ல. ஓ வேதம் சொல்லுகிறது, ஓ உன் மாம்சத்திலும் ஆவியிலும் எல்லா சுசிகள் நீங்கும்படி தேவ சமூகத்திற்கு முன்பதாக விழுந்து கிட என்று. ஓ இந்த காலை வேளையில உன் மாம்சத்தில் இருக்கிற அசுசிகள் நீங்கட்டும், ஆவியில் இருக்கிற அசுசிகள் நீங்கட்டும். ஓ கந்துருபினி சபல பரபலமும் எல்லாம் தேவ சமூகத்துல உம்மை பார்க்கணும் ஆண்டவரே, உம் சத்தத்தை கேட்கணும், உம்மோடு உறவாடணும். என் உலாவி வருகிறதை என் கண்கள் பார்க்கணும். ஓ என் செவிகள் உம் உலாவுகிற சத்தத்தை கேட்கணும். இந்த காலை வேளையில் ஆண்டவரே ஓ, என்னை ஒப்பு கொடுக்கிறோம்பா. ஓ, என்னை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, என் இருதயத்திலே, என் ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே உம்மோடு உறவாடாதபடி இருக்கிற எல்லா அசுசிகள் நீங்கட்டும். எல்லா கசப்புகள், பொறாமைகள், குரோதங்கள் எல்லாம் நீங்கட்டும். உம்மோடு உறவாட வேண்டும் என்று வந்திருக்கிறோம்பா. உம் சத்தத்தை கேட்கும்படி வந்திருக்கிறேன். இந்த கால வேளையிலும் உம்மை துதிக்கும்படி வந்திருக்கிறேன். இந்த கால வேளையிலும் உம்மை ஆராதிக்கும்படி வந்திருக்கிறேன். ஆராதனையில பிரியம் கொள்ளுகிற தேவன் அவர். ஆண்டவரே, என் ஆவி, ஆத்தும, சரீரம் ஒப்பு கொடுக்கிறேன். ஓ, நான் ஒன்றுமில்லை என்பதை உணர்கிறேன். மனுஷன் மேல் நம்பிக்கை வைப்பதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பது நலம். ஓ, நாசியிலே சுவாசமுள்ள எந்த மனுஷனையும் நம்ப வேண்டாம் என்று வேதம் சொல்லுகிறதே. இந்த காலை வேளை உன் நம்பிக்கை யார் பேரில் இருக்கிறது? இந்த காலை வேளையில உன் நம்பிக்கை யார் பேரில் வைத்திருக்கிறாய்? இந்த காலை வேளையில உன் நம்பிக்கை யார் பேரில் வைக்கப்பட்டிருக்கிறது? இந்த காலை வேளை உன் சரீரம் தேவனோடு கூட உறவாடு ஒரு ஆயத்தத்தோடு உன் சரீரத்தை தேவனுக்கு கொடுத்துடு. இந்த காலை வேளை உன் இருதயத்தை ஓ சுத்தப்படுத்தி தேவனுடைய சத்தத்தை கேட்கும்படி. இந்த காலை வேளையில உன் கண்கள் பரிசுத்தமாக்கப்படட்டும், தேவன் தரிசனத்தை பார்க்கும்படி. இந்த காலை வேளை உன் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படட்டும், அவர் உன் நடுவிலே உலாவி வருகிறதை காணும்படி. ஓ, தீர்க்கதரிசி வேலைக்காரருடைய கண்களை திறந்தானே, அக்கினிமயமான ரதங்களும் இருக்கிறதை பார்க்கப்பட்ட போது ஓ எதிரிகளுக்கு கண்மயக்கத்தை உண்டு பண்ணினாரே. தன் பட்டணத்தை தேசத்தை விட்டு வெளியே போகும்போது மறுபடியும் எதிரிகளுடைய கண்களை திறந்தாரே. அந்த தேவன் இந்த காலை வேளையிலும் ஓ ரெண்டு கரத்தை வானத்துக்கு நேரா உயர்த்தி, என் இருதயம், என் இருதயம், என் ஆவி, ஆத்துமா, சரீரம் எல்லாம் ஓ இந்த காலவேளை உம்மை மாத்திரம் பார்க்க வந்திருக்கிறேன், உம்மை மாத்திரம் பார்க்க வந்துறேன், உம்மை மாத்திரம் பார்க்க வந்திருக்கிறேன். என்னோடு உறவாடுங்கப்பா, என்னோடு கொஞ்சம் பேசுங்கப்பா. என் சரீரத்துல வரும் மாற்றுதலோடு நான் போகணும். இந்த ஆராதனையில என்னை சுற்றி சுற்றி உணர்வு வருகிறத நான் உணரணும். என் காதுக்கு உங்க சத்தம் உலாவுகிற சத்தம் கேட்கணும். என் கண்கள் திறக்கப்பட்ட கண்களாக தரிசனத்தை பார்க்கணும். என் ஆவியில ஒரு அபிஷேகம் இருக்கணும். ஓ என் சரீரத்திலே ஆரோன் சிரசில் ஊற்றப்பட்டு ஒரு அபிஷேக தைலம் ஊற்றுகிறத பார்க்காம இந்த ஆராதனையில நான் வெளியே போகிறது இல்லை.
என்னோடு உறவாடுங்கப்பா, என்னோடு உறவாடுங்கப்பா. மனுஷனுடைய வார்த்தைகள் ஒரு நாளும் என்னை ஆறுதல் படுத்த முடியாது. அன்பான தேவ ஜனமே, இந்த காலை வேளையில மனுஷனுடைய வார்த்தை உன்னை ஆறுதல் படுத்தாது. வேளையில உன் இருதயத்தில் இருக்க வலிகள் எல்லாம் நீங்கணும்னா தேவன் உன்னோடு கூட பேசுகிறத நீ கேட்கணும். ஆண்டவர் உன்னோடு கூட இடைபடுகிறத நீ கேட்கணும். உன் சரீரத்திலே ஆரோன் சிரசிலே ஊற்றப்பட்டு ஒரு அபிஷேகம் தைலம் ஊற்றப்படுகிறதா என்கிறதுல மட்டும்தான் உன் இருதயம் வைக்கப்பட்டிருக்கணும். ஆவல் உள்ளவனா இருக்கணும், ஆவல் உள்ளவனா இருக்கணும். உன்னிப்பா கவனிக்கணும். என் மேல தேவ பிரசன்னம் இறங்குகிறதா என்பதை உன்னிப்பா கவனிக்கணும். என் காதுகளிலே தேவ சத்தம் கேட்கிறதா என்பதை கவனிக்கணும். என் பக்கத்துல யார் இருக்கிறான்னு எனக்கு முக்கியம் இல்லை. என் நினைவு, என் ஆத்தும, என் ஆவி, சரீரம் எல்லாம் என்னோடு கூட தேவன் இடைபடுகிறாரா, அது மட்டும்தான் ஆராதனை. அவர் என்னோடு கூட பேசுகிற சத்தம் எனக்கு கேட்கிறதா? ஆரோன் சிரசிலே ஊற்றப்பட்ட அபிஷேக தைலம் என் மேல ஊற்றப்படுகிறதா? நான் அது இல்லாம இந்த ஆராதனை விட்டு போக கூடாது. தேவ சமூகத்தில் ஒப்புக்கொடு. மனுஷனை பார்க்க வரல, தேவனை பார்க்க வந்திருக்கிறோம். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய். யாரோ என்னை சுற்றி ஒருவர் உலாவுகிறாரே என்கிற அந்த சத்தமும் காதுகளுக்கு கேட்கணும். யாரோ என்னோடு ஒருவர் பேசிக் கொண்டிருக்கிறாரே என் இருதயத்தில் என்கிற உணர்வு எனக்குள்ளே வரணும். அதுதான் ஆராதனை. ஆராதனைக்குரியவர் அவர்தான், ஆராதனைக்குரியவர் அவர்தான். நான் உன்னிப்பா, ரொம்ப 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 உன்னிப்பா. ஓ, என் தலைகளிலே எர்மோன் பனியின் மேலும் எர்மோன் மலைகள் மேலிருந்து ஊற்றப்பட்ட பனி கோப்பான தைலம் என் தலைகளிலே இறங்குகிறதா என்பதை பார்த்துட்டே இருக்கணும். தொட்டு தொட்டு பார்க்கணும். என் சரீரத்துல தொட்டு தொட்டு பார்க்கணும். அவர் அபிஷேக தைலம் எனக்குள்ள ஊற்றப்படுகிறத உணரணும். சத்தத்தை உயர்த்தி நான் அபிஷேகத்தை நிறையிறது ஆராதனை இல்ல. அவர் என் கூட உலாவுகிறாரா, அதுதான் ஆராதனை. அவர் என் செவிகளில வந்து பேசுகிறாரா? நான் அனுபவித்த வேதனையின் சத்தத்தை பார்த்து மகளே, என் மகனே, என் மகளே என்று உன் காதுகளில் அந்த மெல்லிய சத்தம் கேட்கிறதா, அதுதான் ஆராதனை.
அனுபவித்த வேதனைகள் எல்லாம் அதை பேசக்கூடிய ஒரே ஒரு இடம் ஆராதனை. நீ ஜெபித்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் ஆராதனை. உன் ஆவிக்குரிய தரிசனங்கள் வெளிப்பாடுகள் எல்லாம் ஓ கிடைக்கக்கூடிய இடம் ஆராதனை. ரெண்டு கரத்தை உயர்த்தி உன் பிரசன்னத்தை பார்க்காம போக மாட்டேன். வல்லமையை உணராம இந்த சபையை விட்டு வெளியே போறது இல்லப்பா. ஏக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிற, ஏக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிற, ஏக்கத்தோடு நின்று கொண்டிருக்கிற. ஓ பிரசன்னம் பனிக்கொப்பான அந்த தைலத்தின் அபிஷேகம் என் மேல தொடுகிறதை உணராம இந்த ஆராதனையை விட்டு நான் போக மாட்டேன். இந்த ஆராதனையை விட்டு நான் போக மாட்டேன். இந்த ஆராதனை விட்டு நான் போக மாட்டேன். நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை விட மாட்டேன் என்று யாக்கோபு சொன்னது போல இந்த காலவேளையில் ஆண்டவரிடத்துல சொல்லு, நீங்க என்ன தொடாம, உங்க பிரசன்னம் என்ன தொடாம, உங்க அபிஷேகம் என்ன தொடாம, உம் ஆவியின் நடத்துதல் என்ன தொடாம, உம் சத்தம் என்னை தொடாமல், என் தலையிலே அபிஷேக தைலம் இறங்காம இந்த ஆராதனை விட்டு நான் போக மாட்டேன். தேவனோடு இணைகிற ஒரு அனுபவம், தேவனோடு கூட ஒரு இணைகிற அனுபவம், தேவனோடு கூட இணைகிற ஒரு அனுபவம். தேவன் இந்த காலவேளையில உன்னை ஆராதனைக்குரிய தேவன் அவர்தானே. யோசனையில் பெரியவரே ஆராதனை ஆராதனை செயல்களிலே வல்லவரே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே, ஓசன்னா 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 ஓசன்னா. வழி நடத்தும் மீனே ஆராதனை ஆராதனை ஒளி வீசும் விடி வெள்ளியே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா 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 ஓசன்னா. சிலுவையினால் மீட்டவரே ஆராதனை ஆராதனை சிறகுகளால் மூடுபவரே ஆராதனை ஆராதனை ஓசன்னா உன்னத தேவனே. ஓசன்னா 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 ஓசன்னா. எல்லாம் ரெண்டு கரத்தை உயர்த்தி அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உன் சத்தம் பரலோகத்துல கேட்கப்படணும். ஓ, ஒரே ஒரு சத்தம் மியூசிக்ல நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஓ, உன் தேவ சத்தம் பரலோகத்துல கேட்கணும். ஓ, உன் பக்கத்துல யார் இருக்கிறாங்கன்னு அவசியம் இல்லை. நீ சொல்லுகிற இந்த ஓசன்னா சத்தம் ஆவியில உணரணும். பரலோகத்துல தேவ சமூகத்துல போய் நிக்கணும். ஓ, எல்லாம் ரெண்டு கரத்தை உயர்த்தி என் தேவ சத்தத்தோடு இந்த சத்தம் இணையணும். பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய ஓ தூதர்கள் இந்த ஆராதனை இறங்கி வரணும். ஓ, பரலோகத்தையும் பூமியும் இணைக்கிறது தான் ஆராதனை. பரலோகத்தையும் பூமியும் இணைக்கிறது தான் பரலோகம். சபை பரலோகத்திற்கு நிழல். இது சபையும் பரலோகத்தையும் இணைக்கிறது தான் ஆராதனை.
ஓ சத்தமே ஹோசன்னா, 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 ஹோசன்னா. நல்ல சத்தத்தை உயர்த்தி ஹோசன்னா, ஹோசன்னா.
நன்றி ஆண்டவரே. ஹோசன்னா, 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 ஹோசன்னா.
ஓ ஆவி ஆத்மா தேவனோடு இணையணும். ஹோசன்னா, ஹோசன்னா, ஹோசன்னா. தேவ ஆவியானவர் உன் மேல இறங்குறத உணரணும். இது பரலோகத்திலிருந்து இணைக்கப்படுகிற சத்தம். இது பரலோகத்தையும் பூமியையும் ஒன்றா இணைக்கிறது தான் ஆராதனை. ஓ, உன் சத்தம் பரலோகத்துல கேட்கணும். பரலோகத்திலிருந்து தேவன் சபைக்கு இறங்கி வரணும். அதுதான் ஆராதனை, அதுதான் ஆராதனை. நீ உணரணும், உன் பக்கத்துல தேவன் இருக்கிறத உணரணும். அவர் பிரசன்னம் உன்னோடு கூட இருக்கிறத உணரணும். உன் சத்தம் பரலோகத்துல கேட்கப்படுறத உணரணும். ஹோசன்னா, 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 ஹோசன்னா. ரெண்டு கரத்தை தட்டி ஓ தேவனுடைய பிரசன்னத்தின் ஒரு மகிமையான வல்லமை. ஓ ரெண்டு கரத்தை தட்டி தேவ பிரசன்னத்தின் தொடுதல், ஓ தேவ பிரசன்னத்தின் மகிமை. ஓ சபையை தேவ பிரசன்னம் மூடட்டும். ஓ சபையில தேவ தூதர்கள் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவருமாக தேவ பிரசன்னத்தின் மகிமை மேல மகிமையாய், தேவ பிரசன்னமும் மேல மகிமையாய், தேவ பிரசன்னம் உன் சரீரத்தில மகிமையாய். ஓ ஆராதனையில பலவீனப்பட்ட இடங்கள் எல்லாம் இந்த நேரமே தேவ பிரசன்னத்தின் மகிமை உன் சரீரத்திலே ஒரு தொடுதல். ஓ தேவ பிரசன்னத்தின் மகிமை பரலோகத்தையும் பூமியையும் இணைக்கக்கூடிய இந்த ஆராதனையில ஓரி கந்துரிபினி ஷபபபபப.
வேதம் சொல்லுது, பரலோகத்துல பனிரெண்டு மரங்கள் உண்டு. ஒவ்வொரு மரங்களும் மாதத்துல ஒவ்வொரு கனியை கொடுக்கும். அந்த மரத்தின் இலைகள் எல்லாம் ஆரோக்கியத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது என்று வெளிப்படுத்துதல சொல்லப்படுகிறது. அந்த மரத்தின் கனிகள் எல்லாம் சபை பரலோகத்தின் நிழலோட்டம். இங்க என்ன பண்றியோ அதுதான். இங்க நீ எப்படி தேவனை பார்க்கிறியோ அப்படிதான் இங்க நீ பாஸ் பண்ணணும். பரலோகம் சபையின் நிழலோட்டம். ஆராதனை பரலோகத்திலிருந்து தேவனை சபைக்கு வரவழைப்பதும், பூமியிலிருந்து தேவ பிரசன்னத்தின் மகிமை துதிக்கிற துதியின் சத்தத்தை பரலோகம் கொண்டு போகப்படுறதுதான் ஆராதனை. போகும்போது அந்த மரத்தின் ஓ இலைகளின் தேவ பிரகாசமான அந்த ஆரோக்கியம் அங்கிருந்து இறங்கி வரணும், அங்கிருந்து இறங்கி வரணும். பனிரெண்டு மரங்களிலிருந்து அந்த இலைகளின் ஆரோக்கியம் இறங்கி வரணும். உன் ஆராதனையின் சத்தம் இறங்கி வரணும். உன் சரீரத்திலே மாற்றம் உண்டு பண்ணணும். நீ கத்தி அபிஷேகத்தை நிறையிறது ஆராதனை இல்ல. பரலோகத்திலிருந்து அந்த ஆரோக்கியம் மரமுள்ள இலைகளின் ஆரோக்கியம் என் மேல வரணும். சீயோன் மலைக்கு ஒப்பா இருக்கிற அந்த அபிஷேகம் என் மேல என்ன தொடணும். என் இருதயத்திலே ஒரு சுத்தம் உண்டாகணும். அதுதான் ஆராதனை. உன் இருதயம் தேவனோடு இணைக்கப்படணும். உன் இருதயம் தேவனோடு இணைக்கப்படணும். உன் ஆவி ஆத்மா தேவனோடு இணைக்கப்படணும். தேவனோடு தேவனோடு உன் இருதயம். இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. இந்த ஆராதனை நீ வெறுமையாய் போகக்கூடாது. தேவனோடு உன் இருதயம் இணைக்கப்படணும். தேவனோடு உன் இருதயம் இணைக்கப்படட்டும். தேவனோடு உன் இருதயம் இணைக்கப்படட்டும். தேவனுடைய பிரசன்னத்தினால் உன் இருதயம் மூடப்படட்டும். ஓ, ஏக்க பெருமூச்சோடு என் இருதயத்தை தேவனோடு இணைக்கிறேன். என் ஆவி ஆத்துமாவை தேவனோடு இணைக்கிறேன். ரெண்டு கரத்தை உயர்த்தி தொடுகிறதை உணரணும் ஆண்டவரே. ரெண்டு கரத்தை உயர்த்தி ஆண்டவரே, உன் தொடுதல் இந்த நேரம் என்னோடு கூட உணரணும். உன் தொடுதல் என்னோடு கூட உணரணும். பரலோகத்திலிருந்து ஒரு தேவ தொடுதல் என்னை தொடுகிறத நான் உணரணும். பரலோகத்திலிருந்து ஒரு தேவ தொடுதல் என்னை வந்து தொடுகிறத நான் உணரணும். அந்த தேவ பிரசன்னம் சபையிலே இறங்கட்டும். வியாதி உள்ளவர்களை குணமாக்குகிற ஒரு தேவ பிரசன்னம் சபையில இறங்கட்டும். இந்த கால வேளை நீ வியாதியோடு வந்திருந்த வியாதியோடு வெளியே போக மாட்டே. எந்த இடத்துல வலியோடு வந்திருந்தா நீ வலியோடு வெளியே போக மாட்டே. ஓ, ரெண்டு கரத்தை உயர்த்தி, அப்பா நான் வந்திருக்கிறேன்பா, உம்மை பார்க்கும்படி வந்திருக்கிறேன்பா, உம்மை பார்க்க வந்திருக்கிறேன்பா, உம்மை பார்க்க வந்திருக்கிறேன்பா, உம்மை பார்க்க. உங்க தழும்புள்ள தேவ பிரசன்னமுள்ள கரம் என்னை தொடுவதாக. எல்லாம் தேவ சமூகத்துல என்னை தொடுவதாக, என்னை தொடுவதாக, என்னை தொடுவதாக, என்னை தொடுவதாக. தேவ பிரசன்னமுள்ள கரம் என்னை தொடுவதாக. தேவ பிரசன்னமுள்ள கரம் என்னை தொடுவதாக. தேவ பிரசன்னமுள்ள கரம் என்னை தொடுவதாக. வெறுமையா போக மாட்டேன், வெறுமையா போக மாட்டேன், வந்த வண்ணமா போக மாட்டேன், ஓ துக்கமுகமாய் போக மாட்டேன். வியாதியோடு வந்தா வியாதியோடு போக மாட்டேன், பலவீனத்தோட வந்தா பலவீனத்தோட போக மாட்டேன். இயேசு என்கிற வல்லமையுள்ள நாமத்திலே உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இயேசு என்கிற நாமத்தில உன் வியாதி மாறும். இயேசு என்கிற நாமத்தில உன் வலிகள் எல்லாம் மாறும். இயேசுவின் நாமத்தில ஓ நீ சோர்ந்து போனவனா வந்திருந்தா இங்க இருந்து போகும்போது இந்த ஆராதனை உன்னை அப்படி அனுப்பாத. தலைக்கு மேல ரெண்டு கரத்தை தட்டி ஒரே ஒரு நிமிஷம் அந்நிய பாஷைகளிலே ஓ ரிப மம மம லதர பலதன ஷபல பல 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 லிபி லிபி ரிபி லிபி தர பல பதன சந்துரி பிலி பிரி பிலி பிரி பி லிதன தர பல பதன சந்தர பல பர பக்க பல பல பர பௌதரி பிலி பிரி பிலி பி லீ ப ம ம ம ம ம லதன தர பல தன ஷதர பல பர பல ப லிபி ரிபி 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 லிபி லீ திரி பிலி பி கப ப ப ம லதன தர பல பௌதரி பிலி பிரி பிலி பி. உன் தொடுதல் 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 என் இருதயத்தில் இருக்கிற பாரம் எல்லாம் நீங்கிற்று. என் இருதயத்தில் இருக்கிற பாரம் எல்லாம் நீங்கிற்று. என் இருதயத்தில் இருக்கிற பாரம் எல்லாம் நீங்கிற்று. என் மன சஞ்சலங்கள் நீங்கிற்று. ஓ, என்னை தேற்றி ஆற்றி தேவன் என்னை அவர் பலப்படுத்தி இருக்கிறார்.
என் உள்ளத்துல ஒண்ணுமே இல்லை ஆண்டவரே. ஆராதனை எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். என் இருதயம் சுத்தமா இருக்கு. என் இருதயம் துக்கம் இல்லாம இருக்கு. என் சரீரம் பலவீனம் இல்லாம இருக்கு. என் நினைவு உம்மை மாத்திரம் பிடித்திருக்கிறது. உம் சத்தத்தை மட்டும் கேட்க என் செவி திறந்திருக்கிறது. என் உள்ளத்துல ஒரு பாரமும் இல்லை. ஃப்ரீயா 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 எல்லாவற்றையும் உங்ககிட்ட கொடுத்துட்டேன். ஆராதனை எல்லாவற்றையும் உங்ககிட்ட கொடுத்துட்டோம். என் இருதயம் உம்மை மாத்திரம் சார்ந்திருக்கிறது. ஆசீர்வதியும். என்ப இயேசு கிறிஸ்துவின் வல்லமையான நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.